கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உலகத்தின் வேஷம் கலைந்து போகும். இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்கள் போலவும் இருக்க வேண்டும். இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறதே. ஒன்று கொரிந்தியர் ஏழு முப்பத்தி ஒன்று. மேல்நாடு ஒன்றில் செல்வ சீமாட்டியாய் இருந்த ஒரு பெண் மிகவும் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்தார். அவரிடம் ஏராளம் பணம் இருந்தது. மாளிகை போன்ற வீட்டில் தன்னுடைய குடும்பத்தோடு பல வேலைக்காரர்களோடு செல்வ செழிப்போடும் மிகுந்த பெருமையோடும் அந்த அம்மாள் வாழ்ந்து வந்தார். அந்த சீமாட்டி அம்மாளுக்கு ஆத்தும ரட்சிப்பை குறித்து அறிவிக்க வேண்டும் என்று ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு மருத்துவர் விரும்பினார். ஆனால் அந்த பணக்கார பெண்ணோ பெயருக்கு தான் கிறிஸ்தவரே தவிர ஆத்தும ரட்சிப்பை குறித்தோ பரலோகத்தை குறித்தோ சிந்தித்து வாழவில்லை. மருத்துவர் அந்த செல்வ பெண்மணியை சந்தித்து வந்தபோது அந்த பெண் தன் நாயுடன் வீட்டின் முன்பகுதியில் இருந்த பூங்காவில் உலாவிக் கொண்டிருந்தார். அந்த நாயை தங்கத்தினால் செய்யப்பட்ட சங்கிலியினால் கட்டி அதன் மீது தான் வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தாளாம் அந்த பணக்கார பெண். அந்த மருத்துவர் அந்த பெண்ணை பார்த்து, அம்மா, நீங்கள் வேண்டுமானால் பரலோகம் போகலாம், ஆனால் தங்கச் சங்கிலியினால் கட்டப்பட்டிருக்கிற நாய் ஒரு நாளும் பரலோகம் முடியாது என்றாராம். என்ன, என்னுடைய நாய் பரலோகம் போக முடியாதா என்று கோபத்துடன் அந்த பெண்மணி மருத்துவரை பார்த்து கேட்டாராம். மருத்துவர் சொன்னாராம், எத்தனை தங்கச் சங்கிலிகள் கட்டினாலும் இந்த நாய் போக முடியாது, ஆனால் நீங்கள் போகலாம் என்றாராம். இதுவரை பரலோகத்தை பற்றி சற்றும் யோசிக்காத அந்த செல்வ பெருமாட்டி உள்ளத்திலே ஒரு பயம் ஏற்பட்டதாம். அவள் ஆதங்கத்தோடு, நான் எப்படி பரலோகம் போக முடியும் என்று கேட்டாளாம். அம்மா, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நீங்கள் விசுவாசித்தால் நிச்சயம் போக முடியும். உங்களது பாவ சுவாபத்தையும் உணர்த்தப்படுகின்ற பாவத்தையும் நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவரையே நேசித்து வாழ்ந்தால் நிச்சயம் நீங்கள் பரலோகம் போகலாம் என்று சொன்னாராம். அந்த வார்த்தையினால் தொடப்பட்ட அந்த பணக்கார பெண்மணி தனது செல்வாக்கு, ஆடம்பரம், அந்தஸ்து எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் ஒப்புவித்தாளாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தின் செல்வம் சம்பத்து எதுவும் நம்மோடு வருவதில்லை. அது குறிப்பிட்ட காலத்தில் அது வேஷம் கலைந்து போய்விடும். எனவே நம்மை விட்டு போகும் பொருட்கள் மீது நாம் விடாப்பிடியாய் பற்று கொள்ளாமல் நாம் கௌரவத்தோடு பெருமையோடு நாம் வாழ்ந்து வராமல் நித்திய நித்தியமாக நாம் வாழப்போகும் பரலோகத்தை நினைத்து வாழ்ந்தால் இந்த உலக வாழ்வும் நமக்கு மகிழ்ச்சியையும் நித்திய வாழ்வு நிரந்தர சந்தோஷத்தையும் நமக்கு கொண்டு வரும். ஆகவே இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறது என்ற உணர்வுடையவர்களாய் நாம் இந்த உலகத்தின் சக மனிதர்களோடு கிறிஸ்துவின் அன்பை பறைசாற்றுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த உலகத்தின் அந்தஸ்து, செல்வாக்கு, படாடோபவஸ்து எல்லாம் கடந்து போய்விடும் அப்பா. எல்லாம் மாயை என்பதை பிரசங்கி சொல்லியிருக்கிறார் இயேசப்பா. அதே போல் எங்களது வாழ்க்கையில் கடந்து போகிற இந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடாமல் என்றென்றைக்கும் நித்திய நித்தியமாய் ஆட்சி செய்கின்ற பரலோக வாழ்க்கைக்கு நாங்கள் ஆயத்தமாக எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.